வணக்கம், நான் உங்கள் PS. இன்றைக்கி நம்ம போகிறது நடுபழனி முருகன் கோயில். நானும் நண்பர் விஜயகுமாரும் இன்னும் 2 பேரும் சேர்ந்துட்டு மொத்தம் 4 பேர் கோயிலுக்கு போகிறோம். வாங்க கோயில்கிட்ட போயிட்டு நீ பார்க்கலாம்.
ஓகே, நம்ம காரில் கிளம்பியாச்சு. நம்ம கோயம்பேடு இது வந்து பூந்தமல்லி போகிற ரோட்டில் திரும்பியாச்சு.
அங்கே வந்துருச்சு.
நம்ம பூந்தமல்லி ரோட்டில் போயிட்டு அடுத்து நம்ம பைபாஸ் வழியாக போயிடலாம். மேல்மருவத்தூர் போகிற இதுதான். கூகுள் மேப்பும் போட்டாச்சு. நண்பர்கள் எல்லாம் கிளம்பியாச்சு. கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. கொஞ்சம் காலை நேரமே போனீங்கன்னா டிராஃபிக் இருக்காது. டோல்கேட்டும் போகும்போது ஒரு டோல்கேட் இருக்குது. இங்கேருந்து போகும்போது 2 டோல்கேட் வந்துடும். சென்னையிலேருந்து போகும்போது டோல்கேட்டுக்கு ஃபாஸ்டேக்கெல்லாம் இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும்.
போகலாம் போ.
உடனே மூவ் ஆயிடுச்சு.
போற வழியில இது மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்னு போட்டா
நம்ம போகும்போது இடையில ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிருந்துச்சு பஸ்ஸு.
இது
பாவம், யாருக்கும் ஒன்றும் இல்லை. அந்த வரைக்கும் நல்லது, சந்தோஷம். நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்தாச்சு. இந்த கிளம்பாக்கம் பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், பயங்கர பிரம்மாண்டமாக பெரிய பேருந்து நிலையம். ஒரு நாளைக்கு உள்ளே போயிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ நான் போடுறேன். எப்படியும் சென்னையிலேருந்து உங்களுக்கு போகும்போது நம்ம வடபழனியிலேருந்து போயிட்டுருக்கோம். வடபழனிலேருந்து போகும்போது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவலிங் ஆகும். டிராஃபிக்லாம் ஆயிருந்துச்சுன்னா எப்படின்னா 2 மணி நேரம் ஆயிரும். அதனால் நீங்கள் அந்த டைம் அனுசரித்து நீங்கள் நேரமே கிளம்புறது பாருங்கள். கூகுள் மேப்பை நான் திரும்ப பார்த்துட்டோம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மேல்மருவத்தூர் கோயில்.
ஃபுல்லாக சைடில் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். மேல்மருவத்தூர் நம்ம ரீச் ஆகியாச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் மேல்மருவத்தூர் தாண்டி வந்துட்டோம்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்துக்குங்க, இந்த இடத்துல அது கட் ஆகும்.
இது உள்ளயா?
பெரிய உங்களுக்கு ஒரு ஆர்ச் இருக்குது, நடுபழனியோட கோயிலோட ஆர்ச்சு. கரெக்டாக அந்த இடத்த பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் நீங்கள் கூகுள் மேப் போட்டுங்க, உங்களுக்கு அது கரெக்டாக தான் வழி காட்டுது. ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணிவிட்டு அடுத்து கோயில் என்ட்ரன்ஸ். எப்படியும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு பக்கமாக போகணும் உள்ள.
நேராவா?
இந்தா நேரா தாங்க எழுதியா?
உங்களுக்கு எல்லாமே கோயிலுக்கு போகிற வழி எல்லாமே அதில் உங்களுக்கு போர்டு வச்சுருக்குறாங்க. நீங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பார்த்துட்டு போகலாம்.
மனுஷனா போறதா நாலு போகணும் வரணும்.
ஓகேவா?
எந்திரிக்குமா ரூம்ல இருக்கோமா, அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கை அப்படி போயிடக்கூடாது.
மண் ரோடு மாதிரி தான் இருக்கும். அதில் தான் நீங்கள் போகணும் கோயிலுக்கு.
என்ன முருகர் வேற ஹைட்டா இருக்காரு.
ஆமாம், அது தெரியாது உனக்கு?
ரைட்ல போயிருக்கு.
நான் தானா போகுது.
கோயில் நம்ம என்ட்ரன்ஸ் வந்தாச்சு.
ம். கார் பார்க்கிங் எதுங்க?
இப்போ நீங்கள் நேராக பார்க்குறீங்களா, அதுதான் கோயில்.
அடி இதில் ஓகே, அடியில் பட்டிங்க.
என்ன பண்ணிடலாமா?
ஆ
நம்ம லெஃப்ட் சைடில் கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். நீங்கள் காரையும் கொண்டுட்டு உள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் தனியாக டோக்கன் எடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் வந்து அந்த இழுத்து அடிக்கிற இடங்கள் வச்சிருக்காங்க.
அது என்னங்கிறத அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பூஜைக்கு தேவையான இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். முன்னாடியே உங்களுக்கு கடைகள்லாம் இருக்குது பூஜை சாமான் வாங்குறதுக்கு. மேலேலாம் கடையில் கீழே இருக்குது. நீங்கள் கீழே இங்கேயே வாங்கிட்டு போயிருங்க. நம்ம அந்த மாதிரி பூஜையெல்லாம் இதெல்லாம் வாங்கிட்டு தேவையான ஐட்டங்கள் வாங்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறோம். கோயிலுக்கு உள்ளே என்ட்ரி ஆனவுடனே இங்கே தான் உங்களுக்கு டோக்கன் இதெல்லாம் இருக்குது. அர்ச்சனை டிக்கெட்டு எல்லாமே இங்கே எடுத்துக்கலாம். காருக்கு இது டிக்கெட்டும் இங்கே தான் இருக்குது. அந்த பில்டிங் இருக்குல்ல, நான் உங்களுக்கு இதை காட்டுறேன் பாருங்கள். டைமிங்கு எல்லாமே இதில் போட்டிருக்கு. காலை 7:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் விசேஷ நாட்களில். சாதாரண நாட்களில் 7:30லேருந்து 12 மணி வரைக்கும், சாயந்தரம் 4:30லேருந்து 7:30 வரைக்கும் திறந்துருக்கும். நீங்கள் கரெக்டாக இந்த டைமிங் பார்த்து வந்துக்குங்க. நடுபழனியோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இந்த நடுபழனியோட பிரத்யேகம் என்னென்னா 3.5 அடியில் சிலை இருக்குது. பழனி முருகன் கோயிலில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சிலை தான் இங்கேயும் வச்சுருக்குறாங்க.
கீழேயே பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது. இது இடும்பன். அது பழனியில் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இங்கேயும் எல்லாதும் இருக்குது. உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் கீழே என்ட்ரன்ஸ்லேயே சாமிகள் இருக்குது. அதை நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு போகலாம். முருகனோட வேலு கீழே இருக்கிற அந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு தரிசனத்தை நான் காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்தாவே நீங்களே கோயிலை சுற்றி இந்த மாதிரி. இது நவகிரகம். அடுத்து நம்ம மேலே போகலாம். அதுக்கு மேலே அப்படி வந்தீங்கன்னா ஸ்டெப்புக்கு சைட்லேயே தொட்டில் கட்டுறதுக்கான மரம் எல்லாமே இங்கே இருக்குது. உங்கள் வேண்டுதலுக்கு இங்கே நீங்கள் இது பண்ணலாம். அதுக்கடுத்து மேலே ஒரு குளம் மாதிரி இருக்குது. அங்கே சின்ன ஒரு இது, அதை உங்களுக்கு காட்டுறேன். அந்த இதில் தண்ணி இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா இதாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இது பட்டெடுத்து நம்ம மேலே போகலாம். மேலாக சிவன் பார்வதி இதெல்லாம் இருக்கிறாங்க. அது கீழே இங்கே இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஸ்டெப் வழியாக மேலே ஏறியாச்சு. படியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. டக்குன்னு மேலே நீங்கள் போய்க்கலாம். படியில் ஏற வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு சைடில் படி இல்லாமல் வழி இருக்குது. அது கார்லேயும் வந்துக்கலாம். மேலே வரைக்கும் கார்லேயே வரலாம். நம்ம மேலே வந்தாச்சு. மேலே வந்தோடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா சத்குரு ஸ்ரீ இல்லை ஸ்ரீ முத்து சுவாமி சித்தர் ஜீவசமாதி ஆலயம். இங்கே தான் அவரோட ஜீவசமாதி ஆலயம் இங்கே தான் இருக்குது. இந்த கோயிலோட முக்கிய உருவார காரணமாக இருந்தவர். இப்போ தான் நீங்கள் பார்க்குறது நடுபழனியோட கோயில். கீழே இந்த ஸ்ரீ முத்து விநாயகர் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் போகும்போது முத்து விநாயகரை தரிசிச்சுட்டு உங்களுக்கு தேங்காய் இதெல்லாம் சூட இங்கேயும் வழிபட்டுட்டு நீங்கள் மேலே போகலாம். இது உங்களுக்கு கார் போகிறதுக்கான வழி. அங்கே சூடேற்றி சாமி கும்பிட்டுட்டு போகலாம். இங்கேயும் ஒரு வேல் வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே. கீழேயும் ஒன்று வச்சுருக்குறாங்க. மேலே போயிடுச்சு. இதுதான் கோயில். நடுபழனி முருகன் கோயில். மயில் வாகனம், முருகனோட வாகனம் மயில் வாகனம் முன்னாடி வச்சுருக்குறாங்க. முன்னாடி அவங்க உங்களுக்கு அந்த மண்டபத்தில் முருகனோட எல்லா கோயிலோட இதுவும் இங்கே இருக்குது. சிலையாக வடிவமைச்சு வச்சுருக்குறாங்க. பார்க்குறக்கே நல்ல ஒரு அற்புதமான ஒரு இது. இது பழனி முருகன். ஒவ்வொரு முருகனும் எந்த வடிவத்தில் இருக்கிறாங்களோ இதில் இது பண்ணி வச்சுருக்குறாங்க. இது திருத்தணி. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையில் இது நல்ல ஒரு வேண்டுதல், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது வாங்க நம்ம தேங்காயில் உடச்சிட்டு, தேங்காய் உடைக்கிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு இடம் இருக்குது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமும் வச்சுருக்குறாங்க. அது நீங்களே தான் உடச்சிக்கிட்டு போகணும். நம்ம பசங்க எல்லாம் தேங்காய் உடச்சிட்டு இருக்காங்க. இந்த நடுபழனி கோயிலோட இன்னொரு பிரத்யேகம் என்னென்னா, ஒரு 45 அடியில் முருகன் சிலையும் வச்சுருக்குறாங்க. அது லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன்.
ஓகே, நம்ம இப்போ கோயிலுக்கு உள்ளே போயிட்டு ஒவ்வொரு சிலையும் முன்னாடி இருக்கும்போது நல்லா சூப்பராக அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே இதுதான். கோயிலுக்கு சன்னிதானத்துக்கு பின்னாடி கோயிலோட உருவாக்கணுங்களோடது எல்லாமே இதில் வச்சுருக்குறாங்க. கீழே வந்து என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவரோட படம் தான் இது. கோயில் உருவாக முக்கிய காரணமானவங்க. முருகனோட அருள் பெற்றவங்க. முருகன் சன்னிதியோட பேக் சைடு தண்ணி பார்த்துருக்கீங்க பின்னாடி. ஓகே, நம்ம சாமி தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு கோயில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதான் கோபுரம். என்றைக்கு நான் சொல்கிறதான், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வாங்க பின்னாடி என்னன்னு காட்டுறேன். கோயிலையும் ஒரு சுற்றி வந்த மாதிரி இருக்கும். தரிசனம் முடிச்சுட்டு இறங்கி வந்தோடனே இந்த முனிவர்கள் தவமும் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக இங்கே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு அது கீழே பார்த்தீங்கன்னா சிங்கம் நல்லா அழகாக வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. முடிச்சுட்டு இங்கே வந்தீங்கன்னா இங்கேயும் உங்களோட வேண்டுதல் இது பண்ணுறதுக்காக இங்கேயும் ஒரு மரம் இருக்குது. நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்களோட இதை நீங்கள் இதை கட்டிட்டு போகலாம்.
நேராக சன்னிதானத்துக்கு பின்னாடி கீழே தான் 45 அடி முருகன் சிலை இருக்குது. பேக் சைடு அதான் உங்களுக்கு தெரியுதா? நான் அதை காட்டுறேன். அதோ அங்கே தான், அதான் முருகனோட சிலை. 45 அடி உயரத்தில் மலேசியாவில் இருக்கிற மாதிரி முருகன் சிலை இங்கேயும் வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிச்சுட்டு போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி தான் இதுக்கு முன்னாடி வந்திருக்க வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நண்பர்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்தின வீடியோ இங்கே தான். இது கோயிலுக்கு முன்னாடி எல்லாமே எழுதி வச்சுருக்குறாங்க. அந்த சஷ்டி கோசம் டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொறுமையாக படித்து பாருங்கள். மனசுக்கு நிம்மதியும் நல்ல ஒரு இதுவும் கொடுக்கும். இந்த கோயிலோட முருகன் சிலை வந்துட்டு ஒரு மரகத கல்லால் மூலவர் தண்டாயுதபாணி கோயிலில் இருக்கார்.
எப்படி
காஞ்சி பெரியவரும் இக்கோயிலுக்கு விஜயம் பண்ணியிருக்காரு.
போகல போகல.
இருக்குங்க.
அவ்வளோதான், கீழே போகலாம்.
நடுபழனி என்ற திருநாமத்தையும் காஞ்சி பெரியவர் இக்கோயிலுக்கு சூட்டியிருக்காரு. இப்போ நம்ம போகிறது வந்துட்டு அந்த ஸ்டெப்புலேருந்து ஏறி வந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம கீழே போகிறது இதில் காரு வர வழி. இந்த வழியில் நம்ம போனோம்னா 45 அடி உயரமுள்ள மலேசிய முருகன் சிலை இருக்கிறது போல் இங்கேயும் வடிவமைச்சிருக்கிறாங்க.
ஐபி அங்கேருந்து வீடியோ எடுத்தியா?
அந்த சிலையை நம்ம பார்க்க வரோம்.
அங்கேருந்து கீழே கோயிலுக்கு வந்து அந்த மலை சிலையை பார்க்கலான்னு.
கல் அடிக்க வைக்கிறதுனா அடிக்க வச்சிருங்க.
எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். முருகர், மலேசிய முருகர் சிலை இருக்குல்ல, அதே மாதிரி இங்கே வச்சுருக்காங்க.
கீழே இன்னொரு முறை இருக்கு, வாங்க விசிட் பண்ணலாம்.
நம்ம நண்பர்
ஆ வழி அங்கே இருக்குங்க.
ரெண்டுமே கிராமத்தில்
ரைட் அதான்.
ஒரு அழகான திருக்கோயில்.
வழி அங்கே இருக்கு பாருங்க.
ஆலய பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். தண்டாயுதபாணி கோயில் நம்ம உள்ளே ரீச் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா பெரிய பார்க்கு மாதிரி அப்படி தெரியும், ஆனால் அது இல்லை, உள்ளே தான் முருகன். அதோ பார்க்குறீங்களா முருகன் சிலை. சில வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அது உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நேரமே அதனால அது போகிறது இல்லை. இப்போ உங்களுக்கு கூட்டம் வந்துடும். சாயந்தர டைம் வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
முருகனோட வாகனம் வழியில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் வச்சுருப்பாங்க.
அவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
சைடில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், தத்ரூபமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இதுவும் நீங்கள் கொஞ்சம் ஸ்டெப் ஏறி தான் மேலே போகணும். நம்ம வரும்போதே நிறைய பேர் தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்தாங்க. நண்பர்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபோட்டோ ஃபுல்லாக எடுத்து வந்துட்டுருவாங்க. எல்லாம் ஃபோட்டோ பிரியர்கள்.
நடந்து வந்து மூச்சு வாங்குது.
உங்களுக்கு 45 அடி உயரமுள்ள முருகன் இது உங்களுக்காக, உங்கள் தரிசனத்துக்காக ஒவ்வொரு சைடிலிருந்தும் உங்களுக்காக எடுத்து நான் காமிக்கிறேன்.
ஓகே,
மிக பிரம்மாண்டமாக பார்க்க உண்மையிலே ரொம்ப அழகாக சூப்பராக வடிவமைச்சிருக்கிறாங்க.
தெரியுதுண்ணா. முன்னாடி வந்துருங்க அப்போ இன்னும் கொஞ்சம்.
நான் ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்குது, நான் ஃபுல்லாக முடியல. நாங்கள் போகும்போது இப்போ ஒரு வேளை முடிஞ்சிருக்கலாம். முருகனுக்கு பின்னாடியே மயிலும் அதோட முருகன் வாகனம் மயில் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. கையில் வேலும். பார்த்திங்கன்னா முருகனுக்கு பின்னாடி மயில், முருகனோட வாகனம். உங்களுக்கு ஒவ்வொரு ஆங்கிள் இருந்தும் முருகனை காட்டுறோம் உங்களோட தரிசனத்துக்கு. பிரம்மாண்டமான முருகன், அழகான முருகன். மலேசியாவுக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து முருகனை தரிசனம்
நிற்கிறேன் ஒன்று என்ன ப்ரோ?
கை கட்டிதுன்னு தப்பு
பண்ணலாம்.
கொடுங்க, நான் எடுக்கிறேன்,
இருக்கு.
அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க.
நீ எடுக்கிறேன். நான் கேமரா
நல்ல பையனாட்டம் இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம்.
இது நம்ம ஸ்டெப்பில் இறங்கி வரும்போது மயில் வாகனம் பார்க்க அவ்வளோ தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க.
என் கிளார் அடிக்க நல்லா இருக்குங்க ப்ரோ. ப்ரோ
என்ன போட்டோ
ஓகே, நம்ம மலேசிய முருகனையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம நடுவழியில் வந்துட்டு மலேசிய முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்புறோம். நம்ம சேனலுக்கு யாராவது மறக்காமல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களும் எல்லோரும் பார்த்து
வந்துட்டீங்கன்னா உடம்பு இல்லை, மெடிக்கல் இருக்கு.
ஆமாம்,
அவங்களுக்கும் முருகனோட அருள் கிடைக்கட்டும்.
நான் பூ கையில் வச்சிருக்கேன், போட்டுக்கிறேன்.
நம்ம தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
சொல்லு.
வந்த வழியில் தான். இதில் நேராக மேலே போனால் அந்த சன்னிதானத்துக்கு போகலாம். கீழே போகும்போது நம்ம கார் பார்க்கிங் பைக்கெல்லாம் அங்கே விட்டுருக்கலாம்.
என்னடா வெறுங்காலே நடக்காத மாதிரியே வரைய.
நான் கல்ல சொல்லுங்க.
நீங்கள் காரில் வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் போகணும்.
வெறுங்கால போக நடந்து வரணும்.
கார்லேயே மேலே போய்க்கலாம்.
போய்
நீங்கள் காரில் வரவிட கீழேயும் முருகனோட சன்னிதானங்களோட இது இருக்குது. அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு ஸ்டெப்பில் போய் பார்க்குறது தான் உங்களுக்கு நல்லது.
ரொம்ப முடியாத நடக்க முடியாதவங்க இருந்தால் மட்டும் நீங்கள் காரில் போயிட்டு மேலே ஏறி பார்க்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா இதுவும் அருள் கிடைக்கணும்னா இந்த வழியாக ஸ்டெப் வழியாக நீங்கள் போய் பாருங்கள்.
உள்ள வச்சிருங்களா?
போன வழியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டு இங்கேயும் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தாங்க.
இவர் கார் எடுத்து அந்த ஆளு
அண்ணா நீ ஓரமா நில்லுண்ணா, ஃபர்ஸ்ட் இடையூறு பண்ணாத.
விஜய் நல்லா ஸ்டைலாக உட்காந்துட்டு
இடைஞ்சல் பண்ணுற அப்படி.
கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டார். ஓகே, நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மெயின் ரோடு பைபாஸ் என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. அடுத்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு, நீங்கள் மட்டும் முருகனை தரிசித்தா போதாது, எல்லோரும் தரிசிக்கணும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நடுபழனியோட புகழ் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மலேசியா முருகன், மலேசியா போக முடியாதவங்களை இங்கே வந்து பார்க்கட்டும். இல்லை இங்கே வர முடியாதவங்க வீடியோ வழியே முருகனை தரிசிக்கலாம். அது கோயிலோட அழகை தரிசிக்கலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அது நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே, நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான வீடியோவும் நம்ம சேனலில் நீங்கள் அப்லோட் ஆகும். கோயில் வீடியோ மாத்திரம் இல்லை, எல்லா வீடியோவும் உங்களுக்கு நான் எல்லா மிக்ஸ்டு கண்டென்ட்டாக உங்களுக்கு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கும். அது தனித்தனி இதில் உங்களுக்கு நான் என்ட்ரி பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு கோயில்னால் கோயில் இதில் போய் பார்த்துக்கலாம், மற்ற கண்டென்ட்டெல்லாம் மற்ற இதில் கண்டென்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் அதை பார்த்துக்குங்க.